தான் பிறந்த சமூகத்தை பற்றி ஒரு சில நல்ல கருத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் படம் எடுக்கிறதா நினச்சி
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
உங்கள் சமுதாயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்கள் நல்லவங்க மாதிரி நீங்கள் காமிச்சுக்கிடணும். மற்ற சாதிக்காரங்களை நீங்கள் நினைக்கக்கூடிய கதைக்களத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அப்போ உங்கள் திரைக்கதைகளை தேவையில்லாமல் உங்களோட சுய சிந்தனைக்காக ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணும், நீங்கள் நினைக்கக்கூடியதை வெளிக்கொண்டு வரணுங்கிற எண்ணத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்துள்ள Bison திரைப்படத்தை தேட்டரில் பார்த்தேன். அதாவது திரைத்துறை மூலமாக தான் பிறந்த சமூகத்தை பற்றி ஒரு சில நல்ல கருத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் படம் எடுக்கிறதா நினச்சி, அதாவது அருவா, கத்தி, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வச்சு கொலை செஞ்சு எப்படி ஒரு தலைமுறை படுகுழியில் தள்ளப்பட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அதை விட மோசமானது நீங்கள் இந்த கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைத்துறை மூலமாக உங்கள் ஜாதி வெறியை காட்டக்கூடிய சூழல்கள். ஏன் அப்படின்னா, Bison அப்படிங்கிற அந்த திரைப்படத்தில் நீங்கள் இந்த மணத்தி கணேசன் அவரோட கதையை தான் எடுக்கிறோம், அந்த வாழ்க்கை வரலாறு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தால் அந்த கதையோடவே அந்த கபடி களத்தோட நீங்கள் அந்த கதையை கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பாக பாராட்டுவாங்க. அந்த கபடி கதைக்குள்ளே நீங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார், பண்ணையாரோட குடும்பங்கள், அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய உங்கள் சமுதாய தலைவராக போற்றக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றெல்லாம் வந்து நீங்கள் அந்த கதையில் கொண்டு வரீங்க. அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் படம் பார்த்துருக்குறோம், புரியுது. அப்போ நீங்கள் உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய மறைந்து போன உங்கள் தலைவரை பற்றி படம் எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக எடுக்கலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அதே நேரத்தில் உண்மை நிலவரத்தை, அவர் வாழ்க்கையில் நடந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் உங்கள் தலைவரோட வரலாறை வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கும் பட்சத்தில் நீங்கள் எங்கள் நாடார் சமுதாயத்தோட இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களோட வரலாற்றை வேற ஒரு காரணமாக நீங்கள் உங்களுக்கு தெரியாமல், அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கதைக்களங்கள்லாம் நடக்கிறது வந்து 85 89 அந்த காலகட்டங்கள் தான். நம்ம பசுபதி பாண்டியன் நாங்கள் எதாக இருந்தாலும் சரி, அண்ணா வெங்கடேச பண்ணையார் அண்ணனோட இதாக இருந்தாலும் சரி, சுபாஷ் பண்ணையார் அண்ணனோட அப்பாவோட வரலாறுகள்லாம் வந்து முந்தைய முந்தைய காலங்கள். அப்போல்லாம் வந்து மாரி செல்வராஜ் இயக்குனர் அவர்கள் டவுசர் கூட போட்டிருக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த கதைக்களத்தில் உண்மையிலே நிஜத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. சரி, ஓகே, உங்கள் சமுதாய தலைவர்கள் இப்படிலாம் இருந்திருக்காங்க, இந்தந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்கங்கிறது உங்களுக்கு ஒருவேளை உங்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்க யாராலையோ சொல்லப்பட்டிருந்தால் கூட நீங்கள் அதை ஒரு சினிமாவாக நீங்கள் எடுக்கும்போது, ஒரு வியாபாரத்தன்மையாக நீங்கள் எடுக்கும்போது, அதர் தரப்பில், அதாவது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதர் தரப்பில் பண்ணையார் குடும்பத்தில் என்ன நடந்துச்சு, பண்ணையார் குடும்பத்தில் பசுபதி பாண்டியன் அவர்களால் எந்த மாதிரியெல்லாம் சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சிருக்காங்கிறதெல்லாம் கூட இந்த கதையில் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களே சல்யூட் பண்ணியிருப்போம். ஆனால் அதை நீங்கள் சொல்லலை. நீங்கள் உங்கள் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களை மிகைப்படுத்தி நீங்கள் சொல்கிறீங்க. அதே நேரத்தில் இப்போ உங்கள் தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு என்னென்ன காவல் நிலையங்களில் எந்த மாதிரியான வழக்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சினிமாவில் கொண்டு வந்திருக்கணும், காமிச்சிருக்கணும். அதே நேரத்தில் ஏன் பண்ணையார் குடும்பத்துக்கு மட்டும்தான் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து வேற மாதிரி இருந்தார் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கீங்க. நிஜத்தில் அப்படியா? அப்படி இல்லையே. பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்தில் இன்னைக்கு மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஜாதிய தலைவர் கூடவே வந்து மோதல்கள் இருந்திருக்கு, பகைகள் இருந்திருக்கு. அதெல்லாம் ஏன் நீங்கள் திரையில காமிக்கலை? அப்போ உங்கள் சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்கள் நல்லவங்க மாதிரி நீங்கள் காமிச்சுக்கிடணும். மற்ற சாதிக்காரங்களை நீங்கள் நினைக்கக்கூடிய கதைக்களத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இதை பார்க்கக்கூடிய, ஏன்னா சினிமாங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க எழுத்து வடிவில் எழுதுறதோ யாரோ ஒருத்தங்க கூடி சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது சினிமாங்கிறது. இந்த சினிமாங்கிறது இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா அந்த கதையில சொல்லக்கூடிய ஆள் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
இப்படி தான் வாழ்ந்தாருங்கிற மாதிரி தான் கதைகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சினிமா எடுத்து கொண்டு போகும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய அந்த சினிமா துறை மூலமாக எடுக்கக்கூடிய உங்களால் தவறாக புனையப்படக்கூடியது இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன். அப்போ தேவேந்திர குல மக்களுக்கும் நாடார் சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கா? அப்போ இது இந்த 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 ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனை ஒரு சமுதாய ரீதியாக எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வேற மாதிரி கொண்டு வந்திருக்குங்கிற மாதிரி எல்லாம் நீங்கள் காமிச்சிருக்கீங்க. அப்போ உங்கள் திரைக்கதைகளை தேவையில்லாமல் உங்களோட சுய சிந்தனைக்காக ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணும், நீங்கள் நினைக்கக்கூடியதை வெளிக்கொண்டு வரணுங்கிற எண்ணத்தில் பொய்யா புனையப்பட்ட கதையை இந்த மாதிரி bison படத்தில் தேவையில்லாமல் பண்ணையார் குடும்பத்தை பற்றியும் பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றில் ஒரு சில தவறான தகவல்களையும் புகுத்தி நீங்கள் படமாக பண்ணியிருக்கீங்க. இதை மிகவும் வன்மையாக நான் கண்டிக்கிறேன். இது வந்து நாடார் சமுதாய இளைஞர்கள் மத்தியில் உண்மையிலேயே ஒரு கொந்தளிப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நாடார் சமுதாயத்தினர் எல்லா சமுதாயத்தோடும் ஒரு அண்ணன் தம்பியா எல்லாருக்கிட்டையும் பழகிக்கிட்டு இருக்காங்க, நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் வந்து இது போன்ற இந்த காலகட்டத்துக்கு தேவையில்லாத அதுவும் பொய்யான கதையை நீங்கள் திரைக்கதையில் கொண்டு வந்திருக்கிறத ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றை எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தால் எதிர்த்தரப்பில் இப்போ பண்ணையார் குடும்பத்தில் என்னென்ன மாதிரி நடந்திருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் நேரடியாகவே அண்ணன் சுபாஷ் பண்ணையார் அண்ணன்லாம் உயிரோட தானே இருக்கிறாரு, அழகாக அவர்கிட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கலாம். எங்களை போன்ற ஆட்கள்கிட்ட கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் நாங்களே கூட்டிகிட்டு போக போகிறோம். நீங்கள் என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சு நீங்கள் அழகாக படமாக எடுத்திருந்திருக்கலாம். பொய்யா, அதாவது உங்கள் சமுதாயத்தை சார்ந்த தலைவர் மட்டும்தான் மாவீரர் அப்படிங்கிற மாதிரியும், எங்கள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து ஏதோ கூலிப்படைக்கும் போலீஸ்காரங்களால் தேவையில்லாமல் கொல்லப்படுற மாதிரியெல்லாம் நீங்கள் காமிச்சிருக்கீங்க. அது தவறு. இந்த கதைக்கு தேவையில்லாத நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.